யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் கோண்டாவில் கனடா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா குகநேசன் அவர்கள் இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று Mississauga இல் காலமானார். அன்னார் காலம் சென்ற கந்தையா சிவஞானம் தம்பதிகளின் பாசமிகு மகனும், ரத்ன சபாபதி செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், இந்திராதேவி அவர்களின் அன்பு கணவரும், சுதன் முகுந்தன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சோமேஸ்வரானந்தன், காலம் சென்ற சகுந்தலாதேவி, புனிதவதி, காலம் சென்ற சுசீலாதேவி, குமரேசன், மங்களேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான சிவநேசன், விமலாதேவி மற்றும் ரேணுகாதேவி, ஜெயநேசன், ரசிதாதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கமலாம்பிகை, காலம் சென்றவர்களான உத்தமலிங்கம், கனகரட்ணம் மற்றும் சிவசுப்பிரமணியம், ராஜினி, காலம் சென்றவர்களான அருணகுமார், சுலோசனா மகேஸ்வரன் மற்றும் விசாகபவன், சுமித்ரா, குகதாசன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சோபி, பிரேமகலா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஜனனி, மேகா, ஜெனாத் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார்.
அன்னாரின் பூதவுடல் பார்வைக்காக இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பிற்பகல் ஐந்து மணி முதல் பிற்பகல் ஒன்பது மணி வரையும், பின்னர் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் எட்டு முப்பது மணி முதல் முற்பகல் பத்து மணி வரை Saint John's Dixie Cemetery and Crematorium Canada எனும் இடத்தில் பார்வைக்காக வைக்கப்பட்டு அன்னாரின் இறுதிக்கிரியைகள் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் பத்து மணி முதல் முற்பகல் பதினொன்று முப்பது மணி வரை Saint John Dixie Cemetery and Crematorium Canada எனும் இடத்தில் இறுதிக்கிரியைகள் இடம்பெற்று இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் Saint John's Dixie Cemetery and Crematorium Canada எனுமிடத்தில் அன்னாரின் பூதவுடல் தகனம் செய்யப்படும்.
இவ்வறிவித்தலையுற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் சுதன் ஒன்று ஆறு ஒன்று மூன்று எட்டு எட்டு மூன்று ஒன்பது இரண்டு மூன்று ஏழு, மகன் முகுந்தன் ஒன்று ஆறு நான்கு ஏழு நான்கு சுழியம் ஆறு நான்கு ஒன்பது சுழியம் நான்கு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.